நாளைய தமிழக முதல்வருமாகிய நமது நெஞ்சம் நிறைந்த பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய செயல்பட்டுக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் தேர்போகி வி பாண்டி அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
புரட்சித் தலைவி அம்மா தினகரன் அவர்களுடைய ஆலோசனைக்கிணங்க இன்றைய தினம் ஒருங்கிணைந்த கல்லல் ஒன்றிய கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கல்லல் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கே ஆர் அசோகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்தபடியாக கல்லல் மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனியப்பன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். வடக்கு ஒன்றிய செயலாளராகிய நான் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறேன். விவசாய அணியினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நாகமூர்த்தி அவர்களுக்கு ஒருங்கிணைந்த ஒன்றிய கழகத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை போர்த்துபவர் கே ஆர் அசோகன், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர்.
என்னுடைய சர்வேல நான் ஒரு வேட்பாளர் நின்றேங்கிற முறையில் திருமயமும் ஆலங்குடியும் நமக்கு ரொம்ப வீக்காக இருக்கு. இது யதார்த்தமான உண்மை. இதை விட தேனி பெட்டர்னா அண்ணன் தேனியை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணி பண்ணிக்கலாம், இங்கேயே நின்றலாம்னா நீங்கள் சிவகங்கை முடிவு பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒரு மாவட்ட செயலாளராக, ஒரு ஒரு உடன்பிறந்த சகோதரா, ஒருத்தர் தேர்தல் தலைவரை நிற்கிறது, நம்ம நிற்கிற போது அது பெரிய விஷயம் இல்லை. நம்ம சின்ன ஆளுங்க வெற்றி தோல்வியில நமக்கு தேவையில்லை. நம் தலைவர் நிற்கும் போது நமக்கு வெற்றி மட்டுமே முக்கியம். அது அவருடைய வெற்றியில ஒட்டுமொத்த தொண்டனுடைய வெற்றி அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்தை சொன்னேன். தேர்தல் முடிந்து வாக்குகளை நான் சொன்ன வாக்கோட குறைச்சி விழுந்திருக்கலாம். அதுக்கு காரணம் வேட்பாளர், அவருடைய பணி, அவர் நம்மளையெல்லாம் நம்மளை மட்டும் இல்லை ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளையும் அவர் ஒருங்கிணைத்து சென்ற பணி, இது மாதிரி பல காரணங்கள் இருக்கு. ஆனால் நான் சொன்ன ரேஷியோ காரைக்குடி இந்த வாக்குகள் பெறுவோம் அப்படின்னு சொன்னேன். நமக்கு நான் சொன்னதில் வாக்கு வேணா குறைஞ்சிருக்கலாமே தவிர நாம ரெண்டாவது இடம், அதாவது நம்ம கூட்டணி ரெண்டாவது இடம். நம்மளை விட நம்ம கட்சியும் வச்சுக்கிறேன், சின்னத்தையும் வச்சுக்கிட்டு இருந்த கட்சி பன்ன பதினோராயிரம் ஓட்டு காரைக்குடியில் கம்மி. அதே மாதிரி மானாமதுரையில் ஒன்பதாயிரம் ஓட்டு கம்மி. சிவகங்கையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, வேட்பாளருடைய சொந்த தொகுதி சிவகங்கை. அங்கே நம்ம நாலாயிரம் ஓட்டு லீடிங். எது ஏடிஎம்கே விட ஜெயிச்சதை விட்டுருங்க. அண்ணனா இருந்திருந்தா அண்ணன் நம்மளும் காங்கிரஸும் பேசப்பட்டிருக்கோம். இப்போ வேட்பாளர் வேறங்கிறதுனால ஜெயிச்சவங்களை விட்டுட்டேன், அடுத்தவங்களை பற்றி நான் பேசிட்டு இருக்கிறேன். அதே மா திருப்பத்தூரில் நான் சொன்னது மாதிரியே நாம மூணாவது இடம், நம்ம அலையன்ஸ்.
திருமயம் ஆலங்குடியும் நம்ம நாலாவது நம்ம அலையன்ஸ். அப்போ ஒரு தலைவருக்கு நம்ம கொடுக்குற தகவலை எப்படி நம்புறது? அவர் சொன்னார், நீ என்ன என்கிட்ட சொன்னியோ அறுபத்தையாயிரம் ஓட்டு நான் நின்றா நீ வாங்கிடுவோம்னு சொன்னேன். கரெக்டு, நான் நாற்பத்தாயிரம் ஓட்டு வாங்கினேன். இப்போ அலையன்ஸ் இருக்குது அறுபத்தையாயிரம் ஓட்டு வாங்கினான்னு சொல்றாங்க. ஆனா இந்த வேட்பாளரை வச்சுக்கிட்டு நம்ம நாற்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம். அப்ப தலைவர் இருந்தா அந்த அறுபத்தாயிரம் வாங்கி பரவாயில்ல, தெரியும். நான் சொன்னது எல்லாமே குறைந்தபட்சம் சொன்னேன். இது சாத்தியம். இதுக்கு மேல உங்களுடைய பணி, நம்ம கூட்டணிக்கு வரக்கூடிய அலை, அப்புறம் பிளஸ் எக்ஸட்ரா எக்ஸட்ரா, அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நடந்தா நம்ம நினைக்கிறத விட கூட கூட போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சேர்த்துக்கலாம் அப்படி கூட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இது எதுக்குன்னா நமக்கு கண்டிப்பா ஆள் இருக்கா இல்லையா, நம்ம என்ன பண்றோம், தேர்தலுக்கு மூணு மாசத்துக்கு முன்னால உடனே நம்ம பூத் கமிட்டி அமைங்கன்னு சொல்றோம். போன முறை ரெண்டு பேர் அமைங்கன்னு சொன்னோம். இது தலைவருக்கு நாங்கள் சொன்னது நம்ம மாவட்டத்தில் மட்டும்தான் அது உண்மையா பண்ணோம். மற்ற மாவட்டங்கள்லாம் பண்றதுக்குள்ள தேர்தல் வந்துருச்சு. தலைவர் ரொம்ப வருத்தப்பட்டார், என்னப்பா ஒரு பூத்துல ரெண்டு பேர் தான் போய் போவான்னு சொல்றியா? நான் சொன்னேன் பூத் கமிட்டின்னு நான் சொல்லல, அவர் அவங்க பூத் பொறுப்பாளராக இருக்காங்க. அவங்க இருக்கப்ப நீங்க சொல்ற தலைமை சொல்ற பத்து பேரையோ ஒன்பது பேரையோ இருபத்தி ஏழு பேரை கூட நாங்கள் போடுறோம். இது தேர்தலுக்காக அந்த நேரத்தில் நம்ம சேர்க்கிறோம். நமக்குன்னு உழைக்கிற கட்சிக்காரங்க அந்த ரெண்டு பொறுப்பாளர்கள் சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு டீயை வாங்கி கொடுத்தா கூட அதனால நமக்கு பயன் இருக்கும். தேர்தல் நேரத்தில் இருபது பேர் முப்பது பேர் பூத் கமிட்டியை போட சொல்லி ஒரு நீங்க கொடுக்குற ஒரு சின்ன ஏதோ ஒரு அவங்களுக்கு ஏதாவது.